வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கும்பகோணம். கும்பகோணத்துலேருந்து கரெக்டாக செட்டிமண்டபம், செட்டி மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா அஞ்சுத்தலை வாய்க்கால், அஞ்சுத்தலை வாய்க்கால்லேருந்து நேராக போனோம்னு வச்சிங்களேன் மெட்வே ஹாஸ்பிட்டல். மெட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் பிள்ளையாம்பேட்டை ஏரியாவை தாண்டி எம்டி நகரில் தாங்க இந்த வீடு இருக்குங்க. வாங்க எம்டி நகரில் உள்ள வீடை பார்த்துருவோம். இந்த வீடை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தெருவில் நிறைய வீடு இருக்குங்க. ப பக்கத்தில் வீடு இருக்குது, எத்தாப்புல வீடு இருக்குது, சுற்றிலும் வீடு இருக்குது. இந்த ஏரியாவுக்கு மத்தியில் தான் இந்த வீடு வந்திருக்குங்க. ஆமாங்க, வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டின் Plot Size ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடிங்க லேண்டு. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா பில்டப் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இதோட Facing வந்து East ஃபேஸிங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே Car Parking கொடுத்துருக்காங்க. மெட்டல் கேட் இருக்குது ஃப்ரண்ட்டில். Car Parking நல்லா இருக்குங்க. இது உள்ளே வந்த உடனே கரெக்டாக லெஃப்ட்டு சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர்கேஸ் வந்துடுது. ஆமாம், உள்ளே வந்து லெஃப்ட்டு சைடில் ஸ்டேர்கேஸு. இந்த பக்கம் டூ வீலர் பார்க்கிங் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மெட்டல் கேட் தனியாக கொடுத்துருக்காங்க. ஆமாம், சந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை அடி ஸ்பேஸில் ஒரு சந்து வந்துடுது. உங்களுக்கு நாளைக்கு பைப் ரிப்பேரோ அதில் ஏதாச்சும் ஒரு இதுன்னா கூட நம்ம ஈஸியாக போய் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதில் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை அடிக்கு சந்து வந்துடுதுங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை அடி சந்து ஏரியா வந்துடுது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துக்குவோம். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் மணலில் கட்டின வீடுங்க. அருமையான ஒரு வீடு. இன்னொன்று பார்த்திங்கன்னா மெயின் டோரு டீக்வுட்டில் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்கும் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இது கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஸ்திரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அருமையான முறையில் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இதாங்க ஹால் ஏரியா. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். மெயின் டோரு டீக்வுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். Full and full floor tiles போட்டு ஹால்லே வந்து விண்டோஸ் வந்துடுதுங்க. இந்த பக்கம் ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் வந்துடுது. டபுள் சைடு விண்டோ வந்துடுது. நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்குது வீட்டில். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க ஹாலில். நல்லா ஸ்பேசியஸான ஒரு ஹால் தாங்க இது. பெரிய மாசான ஹாலு. டபுள் பெட்ரூம்ங்க இந்த வீடு. பெட்ரூமோட டோர் இதுதான். உள்ளே பார்த்துருவோம். டபுள் காட் பெட்ரூமுங்க with A C point also available. அந்த சைடு பார்த்திங்கன்னா விண்டோ வந்துடுதுங்க. மேலே வந்து ஏசி பாயிண்ட் வந்துடுது. அதுமாரி ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மேலேயும் ஸ்லாப் ஒர்க் இருக்குங்க. ஜாமான் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு பெட்ரூமை போய் பார்த்துருவோம்.
இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு attach bathroom also available. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். டபுள் கட் பெட்டுங்க. வாஸ்துபடி வீடை கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்தாண்ட சைடு ஒரு விண்டோ வந்து தருதுங்க. நல்ல வென்டிலேஷனோடு இருக்குங்க இந்த வீடு. லோ பட்ஜெட் வெறும் ஐம்பதாயிரரூபா. ஃப்ளாட் சைஸு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடி. இதில் ஒரு அழகான ஒரு வீடு கட்டியிருக்காங்க. Western toilet, floor tiles, wall டைல்ஸ்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்தியன் கேட்டாலும் இந்தியன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் வேணும் கேட்டாலும் வெஸ்டர்ன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுமாதிரி பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா பில்டப்பாக தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இந்த ஏரியா வந்து ஒரு கிச்சன் ரூமு, அதாவது டைனிங் ஹாலாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. வாஸ்துபடி பார்த்து நம்ம பூஜை ரூமு செட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா வந்துடுது. கிச்சன் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக சமைக்கிறதுக்கு ஏற்றாப்புல பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் சிங்க் பாயிண்ட் வந்துடுது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விண்டோவும் இருக்குங்க. எக்ஸாஸ்க்கு மேலே பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க் பண்ணுறது. மெயின் டோரை பாருங்கள், அதாவது கொல்ல கொல்லை டோர் பாருங்கள். மேலே வந்து குடன் பர்பஸ்ஸு ஜாமான் வைக்கிறதுக்கு ஸ்பேசேஜோடு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் காமன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட் இண்டியில் கொடுத்துருக்காங்க. Toilet and bathroom also attach. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி வெளியில் கேட்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு மூணு அடி மூணு அடி கேப்பில் உங்களுக்கு கொல்லையில் ஸ்பேஸ் இருக்குங்க. சோக்பீட் பாயிண்ட்லாம் போட்டிருக்காங்க. மழை தண்ணி வந்துச்சுன்னா சோக்பீட் பாயிண்ட்டும் போட்டிருக்காங்க. அதாவது லோ பட்ஜெட்டு ஒரு ஐம்பது ஐம்பது லட்ச ரூபாவில் அருமையான ஒரு வீடுனா இந்த வீடை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். மாடி வந்து பார்த்திங்கன்னா full and full open terrace. மாடியும் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க பார்த்துருவோம். மாடி ஸ்டெப்பு வந்து மெட்டல் கேட்டு எஸ்எஸ்ல பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒர்க்கெல்லாம் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மணலில் கட்டின பில்டிங். மாடி வந்து ஓப்பன் டெரஸு, நல்லா லாங்காக இருக்கும்.
யாருக்கு வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு விலைக்கு வேணும்னு கேட்டால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வீடு அல்லது மனை எதேனும் விற்பனைக்கு இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் வாடகை வீடு, போக்கே வீடு தேவை என்றால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் வீடு வாடகை விடணுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.